السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இஸ்திக்ஃபாரை 333 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் ரிஸ்கை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு இஸ்திக்ஃபாரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்திக்ஃபாரின் சிறப்புகள் ஏராளம் இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கின்றான். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி, ஒவ்வொரு நாளும் 70 முதல் 100 தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இஸ்திக்ஃபார் எல்லா விதமான விடயங்களுக்கும் தீர்வாக அமையக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். நாம் செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். அதே போன்று நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு அமல் இந்த இஸ்திக்ஃபாராக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற இஸ்திக்ஃபார் என்னவென்றால், அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தம்பின் வ அதூபு இலைஹ். அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி மின் குல்லி தம்பின் வ அதூபு இலைஹ் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை நாம் 333 தடவைகள் ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய நிலைமைகளை அறிந்தவன். அவன் நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி நம்முடைய வாழ்க்கையில் அவன் எல்லா விடயத்திலும் வெற்றிகளை கொண்டு வந்து சேர்ப்பான்.